கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரத்திற்காக திருச்செந்தூருக்கு சிறப்பு ரயில் இயக்க போறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. October இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சூரசம்ஹாரம் நடக்க போகுது. அதுக்காக திருச்செந்தூருக்கு சில சிறப்பு ரயில்கள் இயக்க போறாங்க. முதலாவதா வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்று மூணு அஞ்சு Tambaram to Tirunelveli super fast express special train October இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒன்பது முப்பத்தஞ்சுக்கு தாம்பரத்திலிருந்து கிளம்பி மறுநாள் காலையில எட்டு மணிக்கு திருநெல்வேலி ரீச் ஆகுது. இந்த வண்டிக்கு செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. இந்த வண்டியிலிருந்து திருச்செந்தூர் போறதுக்கு ஒரு இணைப்பு வண்டியா வண்டி எண் அஞ்சு ஆறு ஏழு ரெண்டு ஒன்பது திருநெல்வேலியில காலையில பத்து இருபதுக்கு கிளம்பக்கூடிய Tirunelveli to Tiruchendur passenger train இந்த வண்டிக்கு ஒரு இணைப்பு வண்டியா இருக்கும். அடுத்ததா வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்று மூணு ஆறு Tiruchendur to Tambaram super fast express special train October இருபத்தி ஏழு திங்கட்கிழமையில திருச்செந்தூர்ல இருந்து நைட்டு பத்து முப்பதுக்கு கிளம்பி மறுநாள் காலையில பத்து முப்பதுக்கு தாம்பரம் ரீச் ஆகுது. இந்த வண்டிக்கு ஆறுமுகநேரி, நசாரத், ஸ்ரீவைகுண்டம், செய்துங்கநல்லூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு வண்டிகளுமே ஒரு சிட்டிங் ஏசி சேர் கார், பதினோரு சிட்டிங் சேர் கார், நாலு ஜெனரல் செகண்ட் கிளாஸ், ரெண்டு எஸ்எல்ஆர்டி, மொத்தமா பதினெட்டு சிபிசி பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க போகுது. இந்த வண்டிகளுக்கான முன்பதிவு தொடங்கி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா திருச்செந்தூர் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் இயங்க போகுது. திருச்செந்தூர் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே பத்து பெட்டிகள் கொண்ட முழுவதும் முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் இயங்க போகுது. பத்து ஜெனரல் செகண்ட் கிளாஸ் பிளஸ் ரெண்டு எஸ்எல்ஆர்டியோட மொத்தமா மொத்தமா பன்னெண்டு பெட்டிகளோட இந்த வண்டி இயங்க போகுது. வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்று ஜீரோ ஆறு Tiruchendur to Tirunelveli unreserved special train October இருபத்தி ஏழு திங்கட்கிழமையில நைட்டு ஒன்பது மணிக்கு திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி பத்து முப்பதுக்கு திருநெல்வேலி ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஆறு ஒன்று ஜீரோ அஞ்சு Tirunelveli to Tiruchendur unreserved special train night பதினோரு மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்பி மிட் நைட்டு பன்னெண்டு முப்பதுக்கு திருச்செந்தூர் ரீச் ஆகுது. இந்த வண்டிக்கு இணைப்பு வண்டியா வண்டி எண் ஒன்று ஆறு ஏழு ஒன்பது ஒன்று தூத்துக்குடி டு பாலக்காடு ஜங்ஷனுக்கு திருநெல்வேலி, தென்காசி, செங்கோட்டை, புனலூர், கொல்லம், கோட்டயம், எர்ணாகுளம் டவுன் வழியா இயங்குற இந்த வண்டி ஒரு இணைப்பு வண்டியா இருக்கும். திருச்செந்தூர்ல இருந்து திருநெல்வேலிக்கு வர்ற அன்ரிசர்வ்டு ஸ்பெஷல் ட்ரெயின் நைட்டு பத்து முப்பதுக்கு திருநெல்வேலி ரீச் ஆகுது.
பாலருவி வண்டி பதினோரு மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்புது.
அதனால திருநெல்வேலி, தென்காசி, செங்கோட்டை வர்ற மக்களுக்கு இந்த வண்டி ஒரு இணைப்பு வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு ஆறுமுகநேரி, நசாரத், ஸ்ரீவைகுண்டம், செய்துங்கநல்லூர், ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க.
பாளையங்கோட்டை
மேலும் ரயில் பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.